Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா current affairs தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன கேள்வினா இந்த புல்வாமா, ஸோ இந்த புல்வாமா தாக்குதல் பற்றின கேள்வி சப்போஸ் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அந்த டேட்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ புல்வாமா தாக்குதல் என்னைக்கு நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா February fourteen two thousand nineteen அன்றைக்கி தான் வந்து இந்த புல்வாமா தாக்குதல் வந்து நடந்ததுங்க. ஸோ இது வந்து ஒரு சூசைட் பாம்பர், அதாவது ஒரு தற்கொலை படை தாக்குதல். அதாவது தன்னுடைய உடம்புல பாம்பு காட்டிக்கிட்டு வர்றதா இருக்கட்டும், இல்லை எங்கன்னா தன்னுடைய உடம்புலேயே வந்து பாம்பு வச்சுக்கிட்டு ரிமோட்டில் வச்சு அமுக்கிறதாகட்டும், இல்லை ஒரு பேக்லேயோ பாம்பு எடுத்துகிட்டு வரதாகட்டும், ஒரு வண்டியில் பாம்பு எடுத்துகிட்டு வந்து ஒரு பொது இடத்துல வந்து வெடிக்க வைக்கிறதாகட்டும். ஸோ தன்னை தானே அழிச்சிக்கிட்டு பொதுமக்களையும் அழிக்கிறவன், இல்லை வேற ஒரு நபர்களையும் அழிக்கிறவனை வந்து சூசைட் பாம்பர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த விதத்தில் உங்களுக்கு தெரியும், அந்த வண்டியில் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ கிலோ, முந்நூற்றம்பது கிலோ கிட்ட எடுத்துகிட்டு வந்து வெடிக்க வச்சு செஞ்சவன் தான் ஒருத்தன். ஸோ அந்த சூசைட் பாம்பரால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் இறந்திருக்காங்க. ஸோ சிஆர்பிஎஃப் ஞாபகம் வச்சுங்க, Central Reserve Police Force. So C R P F full form அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், ஓகேங்களா. ஸோ இந்த February fourteen two thousand nineteen தான் வந்து புல்வாமா அட்டாக் பண்ண டேட்டு. இந்த டேட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் then எந்த இடத்துல ப பண்ணாங்க அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷனில் வேறு எதனா கேட்டிருந்தாங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் லித்தோரா அப்படிங்கிற இடம். ஸோ லித்தோரா அப்படின்னா அவந்திபோரா அப்படிங்கிற இடம் பக்கத்தில் இருக்குது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, லித்தோரா அவந்திபோரா ஆப்ஷனில் வந்து இந்த ரெண்டுத்தில் எதனா ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா அதை சூஸ் பண்ணுங்கள். ஸோ லித்தோரா எங்கே இருக்குன்னா ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. லித்தோரா ஜம்மு காஷ்மீரில் எங்கே இருக்குன்னா அவந்திபோராவுக்கு பக்கத்தில் இருக்குது. லித்தோராவும் அவந்திபோராவும் எங்கே இருக்குது அப்படின்னா புல்வாமா டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இந்த மூணு இடத்தையும் ஞாபகம் வச்சுங்க. ஜம்மு காஷ்மீரில் அட்டாக் நடந்தது, ஜம்மு காஷ்மீருக்குள்ள லித்தோரா இல்லை அவந்திபோரா அந்த ரெண்டு இடம் ஆப்ஷன் ஆப்ஷனில் எக்ஸாமில் சப்போஸ் கேட்டாங்கன்னா அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த டிஸ்ட்ரிக்டில் நடந்ததுன்னா புல்வாமா டிஸ்ட்ரிக்ட், ஓகேங்களா. ஸோ எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்கன்னா நாற்பது பேர். ஸோ இது கேள்வி மேபி அவங்க கேட்க கேட்டாங்க அப்படின்னா நல்லா இந்த கவுண்டெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. நாற்பது பேர் வந்து சாவடிச்சிருக்காங்க. அண்ட் சிஆர்பிஎஃப் ஃபுல் ஃபார்ம் எந்த வீரர்கள் செத்துருக்காங்கன்னா அதுலேயும் நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் சிஆர்பிஎஃப் சூஸ் பண்ணணும். சிஆர்பிஎஃப் ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டாங்கன்னா சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், ஓகேங்களா. இந்த நாற்பதில் ரெண்டு பேர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, ஓகேங்களா. அந்த ரெண்டு பேருக்கு தான் வந்து அவங்க ஃபேமிலியில் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாபும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அமௌண்ட்டும் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் கிட்ட கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா. ஸோ என்னன்னா அந்த ரெண்டு பேருடைய பேர் தமிழ்நாடு சேர்ந்தவங்கன்றதுனால அந்த பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, சப்போஸ் கேட்கலாம். சுப்பிரமணியன் சிவச்சந்திரன், ஓகேங்களா. சுப்பிரமணியன் சிவச்சந்திரன். ஸோ இந்த தாக்குதலுக்கான மெயின் காரணம் அவனுடைய அந்த தலைவனுடைய பேர் என்னன்னு சொல்கிறாங்கன்னா அவன் ஒரு அவன் ஒரு இஸ்லாமிக் தீவிரவாதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவனுடைய பேர் வந்து ஜெய்ஷி முகமத். ஓகேங்களா, ஜெய்ஷி முகமத். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, புல்வாமா தாக்குதல் நடந்தது காதலர் தினம் அன்னைக்கு February fourteen two thousand nineteen. ஒரு சூசைட் பாம்பரால் இந்த அட்டாக் நடந்தது. ஓகேங்களா, அது ஞாபகம் வச்சுங்க. சூசைட் பாம்பர் தற்கொலை தாக்குதல் எங்கே நடந்ததுன்னா ஜம்மு காஷ்மீரில் நடந்தது. ஜம்மு காஷ்மீரில் புல்வாமா அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் நடந்தது. ஜம்மு காஷ்மீரில் புல்வாமா அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் அவந்திபோரா பக்கத்தில் இருக்கக்கூடிய லித்தோரா அப்படிங்கிற ஒரு ஒரு ஊரில் தான் வந்து இந்த அட்டாக் நடந்தது. எத்தனை பேர் சாகடி சாகடிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நாற்பது பேர். அந்த நாற்பது பேர் யார், எந்த கேட்டகரியை சேர்ந்தவங்கன்னா CRPF அப்படிங்கிற கேட்டகரியை சேர்ந்தவங்க. சிஆர்பிஎஃப்க்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னா சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ். ஓகேங்களா, தமிழ்நாடை சேர்ந்த ரெண்டு பேர் வந்து இந்த நாற்பது பேரில் அடக்கம். இந்த நாற்பது பேரில் இந்த ரெண்டு பேர் தமிழ்நாடை சேர்ந்தவங்க. அந்த தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்க ரெண்டு பேர் பேர் ஒன்று சுப்பிரமணியன், இன்னொன்று சிவச்சந்திரன். இந்த அட்டாக் நடத்துறதுக்கு காரணமாக இருக்கப்படுறவன் யார் அப்படின்னா அந்த தலைவன் பேர் என்னன்னா ஜெய்ஷி முகமத். ஓகேங்களா, so thank you thank you so much.